வணக்கம். இப்போ கத்தரிக்காயிலிருந்து எப்படி விதைகளை சேகரித்து வச்சுக்கிறது, அடுத்த பட்டத்துக்கு தேவையான விதைகளை நம்ம எப்படி சேமித்து வச்சுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து தொப்பி கத்தரி செடியிலேயே பழுக்க வச்சுட்டேன். நல்லாவே பழுத்து இதாயிருச்சு. இந்த விதைகளை எப்படி சேகரிக்கிறது அப்படின்னு பார்ப்போம். இந்த தொப்பி கத்தரி வந்து எந்த பூச்சி தாக்குதலுமே இருக்காது. கொஞ்சம் வருஷக்கணக்கில் அது அந்த செடி இருந்து நம்மளுக்கு காய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பச்சை வெள்ளை தொப்பு கத்தரி. இந்த கத்தரிக்கு வந்து நம்ம பராமரிப்புன்னு ஒன்றும் இல்லை. தொழு உரம் கொடுத்து தண்ணீர் கொடுத்தாலே போதும், நல்லாவே காய்க்கும். இதை வந்து ஒரு முதல் 2 அறுவடை முடிஞ்சு 3வது அறுவடை இல்லைன்னா 4வது அறுவடைக்கு நம்ம வந்து காயை வந்து விதைக்கு விடலாம். அதிலே பழுத்து நல்லா பழுத்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா நல்லா அழுகி ஒரு மாதிரி ஆயிரும். அப்போ நல்லா பெனஞ்சிட்டு தண்ணி ஊற்றி அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு கரைச்சிட்டு அப்படியே நம்ம ஒரு ஓரமாக வச்சிடணும். ஒரு 2 நாள் கழித்து அந்த மேலே தண்ணி மேலே ஒரு படலை மாதிரி படர்ந்துருக்கும். அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா நல்ல விதைகளெல்லாம் கீழே போய்க்கிடும் அடியில். இந்த பதர் மாதிரி இருக்க விதைகளெல்லாம் மேலே நிற்கும். அப்போ அதெல்லாம் வடிச்சிட்டு அந்த விதைகளை எடுத்து நம்ம காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இந்த தொப்பி கத்தரியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஈஸியாக வளர்க்கலாம். மேக்ஸிமம் எல்லா விதைகளுமே நல்லா முளைப்பு திறனோடவே இருக்கும். நல்லாவும் அதை நம்ம ஈஸியாக வளர்க்கலாம். இலைகளில் அதிகமாக பூச்சி தாக்குதல்லாம் வரவே வராது. இந்த மாதிரி படலமாக படர்ந்துருக்கும் ஒரு 2 நாள் கழித்து. அப்போது அந்த தண்ணியை நம்ம வடிச்சிட்டு நம்ம அந்த விதையை வந்து எடுத்துக்குவோம். அந்த பாக்ஸில் நல்ல விதைகளெல்லாம் அடியிலையும் பதர் மாதிரி இருக்க விதைகள் மேலே இருக்கும். ரொம்ப விதைகள் வீணாகாது. இந்த தொப்பி கத்தரியை பொறுத்த வரைக்கும் எல்லா விதைகளுமே முளைப்பு திறனோடவே இருக்கும். இதை வந்து காய வச்சு நம்ம வந்து சாம்பல் கொஞ்சம் அதோட தடவி நம்ம வந்து ஒரு ஜிப்லாக் பேப்பரில் கவரில் நம்ம வந்து அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மற்ற கத்திரிக்காவுக்கு அதிகமாக பூச்சி தாக்குதல் வரும், நிறைய கவனிக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் அந்த தொப்பி கத்தரியை பொறுத்த வரைக்கும் நம்ம எளிமையாக வளர்க்கலாம். அதனால் அதிலிருந்து நம்ம விதைகளை அடுத்து வேறு யார்ட்டையும் வாங்கவே வேண்டியதில்லை. ஒரு தரம் ஒரு செடியை நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அதிலிருந்து விதைகளை நம்ம சேகரித்து அடுத்தடுத்த இதுக்கு நம்மளே விதைகளை வந்து பயன்படுத்திக்கணும். இது மாதிரி நல்லா காய வச்சுட்டு காஞ்சதுக்கு அப்புறமா அதில் வந்து சாம்பல் தடவி நம்ம வந்து ஒரு கவரில் போட்டு அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டியதில் சாம்பலை தடவிட்டு நம்ம வந்து 6 மாதம் வரைக்கும் அதோட முளைப்பு திறன் வந்து நல்லாயிருக்கும். நம்ம வந்து இப்போவே போட்டால் கூட நல்லா முளைக்கும். நான் வந்து இது ஆடிப்பட்டத்துக்கு போடுறதுக்காக அதை வந்து நான் சாம்பல் தடவி அதை வந்து சேமித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த பட்டத்துக்கு நம்மளே விதைகளை வந்து உருவாக்கிக்கிட வேண்டியதான். நம்ம ஒரு செடி வைக்கிறோம் அப்படின்னா அதிலிருந்து விதைகளை திரும்ப திரும்ப நம்மளே அதை வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி கவரில் போட்டு இதை மாதிரி சேமித்து வச்சுக்க வேண்டியதான். ஃப்ரிட்ஜில் கூட.